பத்தியோ அதுல இருக்க நுணுக்கங்களை பத்தியோ முன்னெடுப்புகள் எடுத்தால் இன்னும் கூட இதை நல்லா செய்ய முடியும்ன்ற அறிவுரையும் நீங்க கொடுக்கணும். அப்பதான் ஒரு புஷ் போயிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு குரூப் ஆஃப் நீங்க சொல்ற ஒரு ஒரு விஷயமும் கூட நீங்க மினிட்ஸ் சுச்சுவேஷன் என்னவோ அதை நீங்க வந்து எடுத்து வைக்க வேண்டிய ஒரு உங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் தான் இருக்கு. இது செய்ய முடியும் அப்படின்னா செய்ய முடியும், இது செய்ய முடியாதுன்னா செய்ய முடியாது, இது வந்து கஷ்டம், இதை செய்யறதுக்கு இதெல்லாம் பண்ணலாம். அடுத்த மீட்டிங், ஏன்னா நாங்க வந்து அரசியல் கட்சிகள் இருக்கு, கரெக்டா நீங்க சொல்லணும். கண்டிப்பாக அதை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன், யார் பண்றாங்களோ இல்லையோ நான்.
G. Kannan, District Supply and Consumer Protection Officer.
Also AC.
பெரும்பாலும் பட்டாக்கள் வழங்கப்படுவதற்கு ஆயத்தமாகி அதுவும் தயார் நிலையில் உள்ளது. எல்லாம் முடிந்த பிறகு இன்னும் ஒரு 200 பேர், 150 பேர் தான் பெண்டிங் இருக்கு. பட்டா வழங்கும் போது சரியா பாருங்க, கிளாரிபிகேஷனே இல்ல. உங்களுடைய பதில்ல வந்து கிளாரிட்டியே கிடையாது. சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு அறிக்கையை கொடுத்து இப்படியே புலாங் பண்ணி 33 இயர்ஸ் இந்த பெண்டிங் இருக்கு. எப்படி பண்ணுவாங்க ஜனங்க? எத்தனை ஸ்கீம், கவர்மெண்ட் ஸ்கீம் திரும்பி போக தெரியுமா உங்களுக்கு?
இந்த இடம் காட்டினது அரசாங்கம். ஜனங்களை டிஸ்பிளேஸ் பண்ணி கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கோம். இது பெல்ட் ஏரியா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
Sir, I will explain, sir. Sir.
Collector அவங்க வந்து நேரடியாக ஆய்வு பண்ணி இது எல்லாமே கொடுக்கலான்ற சூழ்நிலைக்கு நெருக்கி வந்துருச்சுன்ற நிலைமையில தான் சார் எல்லாமே ஆய்வு பண்ணாங்க. மறுபடியும் என்ன காரணமோ தெரியல, அப்படியே நிறுத்திட்டாங்க. அந்த மாதிரி தான் சார்.
அதாவது என்னன்னா, பாதி வேலை முடிந்துவிட்டு பட்டா கொடுப்பதற்கான வேலைகள் நெருங்கிவிட்டு கொடுக்க வேண்டிய ஸ்டேஜில் இருக்கு இப்ப. ஏனென்றால் 250 பட்டா முடிக்கப்பட்டு மீதமுள்ள 100, 150 பட்டால வந்து என்னன்னா ஒரு ஒதுக்குனது ஒருத்தருக்கு, ஆனா இப்ப அந்த வேற ஆள் வந்து கிளைம் பண்றதால அப்ப உள்ள அதிகாரிகள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணாங்க.
My word, sir. Sir, சொல்லி கேள்வியிலே பதில் இருக்கு sir. Because it is a controversy, patta has been issued. So that is the reason. But sir, belt ஏரியால every time we give a patta, it has to be through a GO, sir. So இப்போ அந்த 850 பேருக்கு சார் சொன்னது இந்த கான்ட்ரவர்சி இல்லாத விஷயங்கள்ல அனுப்பி அரசாணை பெற்று பட்டா வழங்கப்பட்டிருக்கும் சார்.
இல்ல, நீங்க உடனே இப்படி மாத்திக்கிறீங்க. அப்படி கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா,
சார், அப்படி இல்லைங்க சார். சார், இதுல எந்த, there is no malafide intent.
இது வந்து 30 வருஷமா இந்த மக்களுக்கு வந்து போராடி போராடி கிடைக்கும்ன்ற ஸ்டேஜ் வரும்போது நீங்க திருப்பி பேக் போறீங்க.
சரி.
இது பெல்ட் ஏரியா கொடுக்க முடியாது, இதை நம்ம ஒத்துக்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா 1 கோடி ரூபாய் மின்சார வாரியம் வருவாய்த்துறைக்கு செலுத்த வேண்டும் என்று அப்போது உத்தரவு போடப்பட்டது. அப்ப 64ல நீங்க பெல்ட் ஏரியானா 86ல அந்த உத்தரவு போட்ட பிறகு அந்த பணம் வந்து கட்ட முடியாதால அது அக்குமுலேட் ஆயிட்டு இப்ப 10 கோடி கேட்டாலும் மின்சார வாரியம் கொடுக்கதான் வேண்டும். ஏனென்றால் அவருடைய வாழ்வாதாரத்தை பறித்து அந்த மின்சார வாரியம் ஏற்படுத்தப்பட்டு அவர்களை இடம் பெயர்த்து இங்க வச்சதால அட்லீஸ்ட் ஒரு பட்டா கூட கொடுக்க முடியலன்னா இது எப்படி நீங்க இந்த மாதிரி ஒரு சின்னதா ஒரு
இங்க இருந்து ப்ரப்போசல் போயிருக்கா மறுபடியும்? கொஞ்சம் ஃபாலோ பண்றேன். ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டும் நீங்க ஃபாலோ பண்ணணும். ஓகே, எந்த விதமான அடுத்த இது முடிச்ச உடனே எனக்கு இதை புஷ் பண்ணணும். கலெக்டர் சைட்ல பண்ணுங்க. மேல அரசாங்கத்துக்கு என்ன பேசணுமோ, நம்ம உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க, கண்டிப்பா அமைச்சர் இருக்காங்க, நம்ம இப்போ அமைச்சர் வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா இதை பேசி சால்வ் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் போவோம். இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தின் திஷா ஒருங்கிணைப்பு கூட்டம் மீட்டிங் நடந்தது. இந்த மீட்டிங்ல மாவட்டத்தில் இருக்கும் பல பிரச்சனைகளை வந்து எல்லா மக்கள் பிரதிநிதிகளிலிருந்து கேட்டு அவர்களுடைய கேள்விகளுக்கு பதில்களும், போன திஷா கமிட்டியில் நடந்த முடிவுகளுக்கு பல விடைகளும் அதோடைய கம்ப்ளைண்ட்ஸும் வந்து இன்னைக்கு ரிவ்யூ செய்யப்பட்டது. நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கும் லாங் பெண்டிங் இஷ்யூஸையும் வந்து ரிவ்யூ செஞ்சோம். ஹைவேஸ்ல இருந்து ஆரம்பிச்சு வாட்டர் சப்ளை வரைக்கும் எல்லா விஷயங்களும் ரிவ்யூ செய்யப்பட்டது. இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய மக்கள் பிரதிநிதிகள் கூறியிருக்கிறார்கள். அதை அதிகாரிகளும் வந்து கேட்டு அறிந்து இதற்கு வந்து கூடிய சீக்கிரம் கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணுவோம் அப்படின்ற வாக்குறுதியும் அளித்திருக்காங்க. ஒரு செப்பரேட்டான ஒரு மீட்டிங் கூப்பிட சொல்லி அதுல வந்து எல்லா மக்கள் பிரதிநிதிகளும் நாங்கள் வந்து 1 to 1 discuss பண்றோம். ஏன்னா இது வந்து ஒரேடியா ஒரே சொல்யூஷன் எல்லாத்துக்கும் கொடுத்துட முடியாது. இது பலவிதப்பட்ட பிரச்சனைகள் இருப்பதனால் மேஜரான இஷ்யூஸ் எல்லாத்தையும் வந்து 1 to 1 discuss பண்ணி அரசாங்கத்துக்கிட்ட எதை கொண்டு போகணுமோ, நம்ம லெவல்ல எது பண்ண முடியுமோ, இதெல்லாம் பண்ணி மக்களுக்கு ஒரு பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கணும் அப்படின்றதுல நாங்க குறிப்பா இருக்கோம். அந்த முடிவையும் எடுத்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதற்கு ஒப்பந்தம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா கூடிய சீக்கிரம் அந்த மீட்டிங் பண்ணுவோம்.
Yeah.